தெலுங்கு சினிமாவில் பாலையா வந்து நடிகர் இருக்கார். அவர் யார் என்ன தெரியும். அந்த பாலையாவை வச்சு இங்கே செய்கிறாங்க. யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் வந்தீங்கன்னா யார் எடுத்தாலும் அவருடைய படத்தை கிளிப்பிங்ஸை போட்டு அவர் அடிக்கிறது வைக்கிறது அவர் பேசுகிற டயலாக்கு தமிழில் டப்பிங் வருதா அதை போட்டு கிண்டல் பண்ணுறாங்க. அது பார்க்க கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. அவருமே தன்னுடைய வயசு என்ன, உடல் என்ன, உருவம் என்ன, உயரம் என்னன்னு தெரியாமல் தான் செய்கிறாரு. இருந்தாலும் சிரிப்பாக நினச்சி பார்த்துட்டு போக வேண்டியதானே சினிமா. இல்லை இப்படி அக்கறைப்பட்டு அவரை கிண்டல் பண்ணுற எல்லாருக்கும் என்னென்னா தமிழ் சினிமாவில் யாருக்கும் ரசிகராக இருக்கான். இந்த தமிழ் சினிமாவில் யாரை ரசிக்கிறானோ அவன் இந்த பாலையாவோட 10 மடங்கு அதிகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாலையா ஒரு இடத்துல 10 பேரை கீழே தள்ளினாருன்னா இங்கே 100 பேர் தள்ளினான் ஒருத்தன். பாலையா வந்து காலத்துக்கு தள்ள மிதிச்சாருன்னா ஒருத்தன் காலத்துக்கு வாகனத்தில் வைக்க அங்கே நம்ம ஆள் ஓடுற ஹெலிகாப்டரை ஓடுற ஏரோப்ளான மாட்டு வண்டியில் விரட்டுறான். இங்கே தமாருங்க டிம்மாருங்க எல்லாம் பண்ணுறான். பாலையாவை விட 10 மடங்கு அதிகமாக அங்கே பண்ணுறவனை நீ ரசிக்கிற, ஆனால் அவன் பண்ணால் பிடிக்க மாட்டேங்குது. இது வந்து நம்ம இன்னும் இந்த முட்டாள்தனத்தில் இருக்க பாருங்க. சினிமா மோகம் உனக்கு இருக்குது, அவன் என்ன பண்ணிட்டு போகிறான் சினிமாவில், பார்த்தா பாரு பார்க்கட்டப்போ தெலுங்குல வருது நமக்கு என்ன, அதை வச்சு இங்கே போட்டே இருக்காங்க. அது போட்டு நமக்கு அந்த நேரம் பார்க்க சிரிப்பாக இருக்குது, சிரிச்சுட்டு போயிடணும். அதே நேரத்தில் இப்படி சிரிக்கிறவன் எல்லாம் கேலி பண்ணுறவன் எல்லாம் இன்னொருத்தனுக்கு இப்படி இருக்கானே அவன் நம்மால் என்ன பண்ணுறாங்கன்னு யோசிக்க மாட்டேங்க.